வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் தமிழ்நாடு கவர்மெண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா ஆண் பெண் இருபாலருக்கும் பேக்கரி பொருட்கள் தயாரிப்பதற்கான 3 நாட்கள் பயிற்சி வந்து கொடுக்க இருக்கிறாங்க. அதில் எப்படி ஜாயின் பண்ணலாம், அதை படித்து முடிச்சோன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட்டும் தராங்க. ஸோ இதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, மத்திய மாநில அரசு சார்பில் வந்து ஆண் பெண் இரு தரப்பினரையும் தொழில் முனைவோராக ஆக்கும் நோக்கில் வந்து சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்திட்டு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பேக்கரி பிஸ்னஸ் வந்து இன்றைக்கி வந்து ஏகப்பட்ட ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. எல்லா ஊர்லேயுமே, அதாவது ஒரு சின்ன கிராமத்தில் இருந்து ஒரு பெரிய சிட்டி வரைக்கும் பார்த்திங்கன்னா பேக்கரி அண்ட் கேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க ஒரு பிஸ்னஸாகவே இருக்குது. ஸோ அதை ஃபோக்கஸ் பண்ணி தான் இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு 3 டேஸ் கோர்ஸை வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் வந்து மாநில அரசு சார்பில் தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் புத்தாக்க நிறுவனம் சார்பில் தான் இந்த கோர்ஸ் வந்து வழங்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஆண் பெண் இருபாலருக்குமே 3 நாட்களுக்கான பயிற்சி வந்து அளிக்கப்பட உள்ளது. ஸோ தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் புத்தாக்க நிறுவனம் சென்னையில் இந்த 3 நாட்கள் பயிற்சி வந்து அளிக்க இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நிறுவனத்தின் சார்பில் பயிற்சி வந்து எப்போ ஆரம்பிக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 26/6/2024 முதல் 28/6/2024 வரை 3 நாட்கள் வந்து இந்த பயிற்சி நடக்க இருக்குது. காலை 9:30 மணி முதல் மாலை 6 மணி வரை இந்த பயிற்சி நடக்க இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு ஃபுல் டைம் கோர்ஸு, ஒரு பேக்கரி தயாரிப்பு கோர்ஸ். அதில் வந்து பேக்கரி தயாரிப்பை பற்றி நான் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே அவங்க கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் என்ன மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, பேக்கரி பொருட்களின் மூலப்பொருட்கள் எங்கே கிடைக்கும், ஸோ பிராண்டு போன்றவற்றால் கிடைக்கும் நன்மைகள் என்னன்னு சொல்லியிருக்காங்க. கருவிகள் மற்றும் உபகரணங்கள், எந்திரங்கள் பற்றி விளக்கம் அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. மேலும் ஹைதராபாத் காராச்சி பிஸ்கட், ஜெர்ரா உப்பு பிஸ்கட், இனிப்பு குக்கீஸ்கள், ஈஸ்ட் புளிக்க வைக்கப்பட்ட பாம்பே பன், இனிப்பு ரொட்டி, க்ரீம் பன், பல ரஸ்க்கு, பப்ஸு வகைகள், கேக் வகைகள் எப்படி தயாரிப்பது பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனுமே இந்த பயிற்சியில் வந்து அவங்க கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை எப்படி வந்து சந்தைப்படுத்தலாம், அதாவது பேக்கிங் எப்படி பண்ணலாம், லேபிளிங், அதுக்கான விலை வழிமுறைகள் என்ன அப்படிங்கிற மாதிரி ஓவராலாக இந்த பேக்கிங் தொழிலை பற்றின எல்லா விஷயமே உங்களுக்கு வந்து அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெளியூர்லேருந்தோ இல்லை வெளி மாவட்டங்களில் வர எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா குறைந்த வாடகையில் ஏசி குளிரூட்டப்பட்ட தங்கும் விடுதி வசதி வந்து செய்து கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தேவைப்படுவோர் இதுக்கு விண்ணப்பிக்கலாமும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கணும்னா எந்த வெப்சைட் ஐடியில் வந்து இது பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா www.editn.in அப்படிங்கிற வெப்சைட் ஐடி தான் கொடுத்துருக்காங்க. நான் அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ மேலும் விவரங்களுக்கு அலுவலக வேலை நாட்களான திங்கள் முதல் வெள்ளி வரை காலை 10 முதல் 5:45 மணி வரை உள்ள தமிழ்நாடு தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் புத்தாக்க நிறுவனம், சிட்கோ தொழிற்பேட்டை, EDII அலுவலக சாலை, ஈக்காட்டு தாங்கலில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணி தெரிஞ்சுக்கலாம்னு நினச்சிருக்காங்க. ஸோ கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்காங்க, நான் அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் ஒரு வேளை ஒரு பேக்கரி தொழிலில் வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த கோர்ஸை நீங்கள் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலுமே உங்களுக்கு வந்து ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் தாராளமாக இதில் கலந்துக்கலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.